இவனைத்தான் அறிவாளிங்கிறாங்க. எங்க நம்ம ஆள்கிட்ட கேட்டு பாருங்க, நம்ம ஆள்கிட்ட கேட்டு பாருங்க. அமெரிக்காவை பற்றி கொஞ்சம் குறைச்சி சொல்லிட்டா, இப்ப சொன்னாங்களே வைகோக்கெல்லாம் கோபம் சுரீர்னு வரும், அமெரிக்காவை எப்படி பேசலாம் அப்படிம்பார் அவர். ஏன்னா அமெரிக்காவுக்கு வர பூரா அறிவாளிகளாம், நமக்கெல்லாம் அவ்வளவு கூறுபாடு கிடையாமா. பில்கேட்ஸ் சொல்றான், இவங்க கோவப்படுறது இருக்கட்டும், பில்கேட்ஸ் என்ன சொல்றான் தெரியுமா? அவன் வச்சிருக்கக்கூடிய கம்ப்யூட்டர் வச்சிருக்கானே கம்ப்யூட்டரு, அங்க நியூயார்க்லையும் அங்க பக்கத்துக்கு பெரிய பெரிய நகரங்கள்லாம் கம்ப்யூட்டர் வச்சிருக்கானே, அவன் சொல்றான், இந்த நாட்டில் எனக்கு ஏதாவது இடைஞ்சல் பண்ணீங்கன்னா இது அந்த கம்பெனியை தூக்கிட்டு அப்படியே தெற்கு போயிரு, இந்தியாவுக்கு தெற்கு போயிருவேங்கிறான். ஏன் அப்படி சொல்றான் அப்படின்னா அவன் சொல்றான், இங்க இங்க நான் கம்பெனி வச்சிருந்த என்னடா செய்ய, அங்கிருந்து தானே வந்து இந்த வேலையை செய்ய வேண்டியிருக்காங்க. ஏன்னா உலகத்திலேயே ஒரு பேச்சுக்காக இல்லை, மேடைக்காக இல்லை, இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் அழைச்சி பேச சொல்லிக்கிறதுக்காக சொல்லலை, பில்கேட்ஸ் சொல்றான், யா உலகத்திலேயே கணினிக்கு இணையாக மூளை இருப்பது தமிழனுடைய மூளைதான், தமிழ் இளைஞர்களுடைய மூளைதான். எனக்கு ஒன்றும் நஷ்டம் இல்லை இங்கிருந்து நான் தூக்கிட்டு போறதுனால. அவன் அங்கிருந்து வந்து வேலை செய்யறதுக்கு நான் என் கம்பெனி தூக்கிட்டு அங்க போயிடுறியா என்று பில்கேட்ஸ் சொல்றான். இது வெறும் பேச்சுக்காக சொல்வதல்ல. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொன்னானே, யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு கணியன் பூங்குன்றனார். எத்தனை வருஷம்? ரெண்டாயிரம் வருஷம் ஆச்சு. ராமநாதபுரம் மாவட்டம் மகிபாலன்பட்டியில பிறந்த ஒரு சாதாரண பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட ஒரு சாதியை சேர்ந்த அவன் எந்த கல்லூரியில படிச்சிருப்பான் சொல்லுங்க? ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பள்ளிக்கூடமாவது இருந்திருக்குமா? அவன் மூளையிலே உதித்தது யாதும் ஊரே யாவரும் கேளீர். இன்றைக்கு ஐக்கிய நாட்டு சபைகளின் முகப்புதிரையில் எழுதி போட்டிருக்கிறானே, என்னுடைய மூதாதையனுடைய அறிவு அது. அவனுக்கு அறிவில்லைங்கிறே நீ. எப்பேற்பட்ட அறிவுக்கு சொந்தக்காரன் அவன். எடுத்து சொல்ல முடியுமாத? ஒண்ணு இல்ல. சங்க இலக்கியத்திலே சொல்லியிருக்கேன் ஐயா, சும்மா மாறி மாறி பேச வேண்டாம். அதே ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எழுதி வச்ச சங்க இலக்கியத்தினுடைய அந்த நூல்கள் மாதிரி உலகத்துல எங்கேயும் கிடையாது. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அப்படி யாரும் சிந்திக்கல. தமிழன் தான் சிந்திச்சான், தமிழன் தான் தொல்காப்பியம் எழுதுனான். அவன் அதை சொல்லியிருக்கான். இப்ப சொன்னாங்கல்ல, பெண்கள் எல்லாம் எப்படி இழிவுபடுத்தப்படுகிறார்கள் என்று சொல்லி சங்க இலக்கியத்திலே சொல்ற அகநானூறு எண்பத்தி ஆறாவது பாடல் எழுதி எடுத்து போய் பாருங்க. படிச்சு அழகி அறிவாளிகளா இருக்கீங்க நீங்க. ஒழுந்து தலை பெய்த என்று ஆரம்பிக்கக்கூடிய அந்த பாட்டுல சொல்லுவான், என்னுடைய பெண்கள் இல்லக்கழுத்திகள் அவர்கள் சேர்ந்துதான் ஒரு திருமணத்தை நடத்தி வைக்கிறார்கள். பெண்கள் தான் நடத்தி வைக்கிறார்கள் கல்யாணத்தை. தாலியை எடுத்து கொடுத்து எடுத்து கட்டுப்பான்னு சொல்லி மணமகள் எடுத்து கொடுத்து தாலி எடுத்து கொடுக்கிறது என்னுடைய பெண்கள். ஆண்களுக்கு என்ன வேலை? மணலை பரப்பி அந்த விருந்தாளிகளை உட்கார வச்சு கறியோடு சேர்ந்த உளுந்தங்களியை கொடுத்து விருந்து வைக்கிறது தான் அவங்களுக்கு வேலை. அப்ப பெண்கள் தான் தலைமை தாங்கியிருக்கிறார்கள் அந்த காலத்திலே எல்லா விஷயத்திலும். சங்க இலக்கியத்தில் பார்த்தா பெண்களுடைய பெருமை அவ்வளவு பெருமைப்படுத்தியிருக்கான். பெரியார் சொல்றார், இந்த எச்சக்கல ராஜா, இந்த ராஜா சொன்னதெல்லாம் இருக்கட்டும் ஒரு பக்கம், பின்னாடி பார்ப்போம். என் பெரியார் சொல்லுகிறார், அட கம்ப்யூட்டரை இயக்கக்கூடிய உலகத்தை ஃபிங்கர் டிப்ல வச்சிருக்கீங்களே, உங்களுடைய விரல் நுணுக்குள்ள வச்சிருக்கீங்களே, உங்க கல்யாணம் மட்டும் ஏன் இப்படி நடக்குது என்று சொல்லி பெரியார் கேட்கிறார். எப்படி நடக்குது கல்யாணம்? எப்படி நடக்குது? சங்க இலக்கியத்தில் என்னுடைய தாய், என் மூதாதி அவர்கள் நெற்றி சுட்டி நெல்மணிகளால் செய்த நெற்றி சுட்டியை கட்டி தாலியை எடுத்து கொடுத்து, மஞ்சள் பொருத்திய தாலியை எடுத்து கொடுத்து, நீ தாலியை கட்டு சொல்லு, நீ இலக்கல் இல்லக்கழுத்தி ஆகுக, இன்றிலிருந்து நீங்கள் குடும்ப வாழ்க்கையை துவங்குங்கள் என்று சொல்லி சொன்னாலே அந்த கல்யாணம் இன்றைக்கு எப்படி நடக்குது? பொண்ணுக்கும் சொந்தக்காரன் இல்லை, மாப்பிள்ளைக்கும் சொந்தக்காரன் இல்லையா? அவன் வந்து நடத்தி கொடுக்குறான். பெரியார் சொல்றாரு, பொண்ணுக்கு சொந்தமா இருந்தாலே இல்ல மாப்பிள்ளைக்கு சொந்தமா, அந்த ஆள் வந்து நடத்தி கொடுக்குறாரு, எந்த சம்பந்தமும் இல்லாமல். என்ன சொல்றார் அவரு? அதையும் சொல்றார், ஒரு மந்திரம் சொல்றார். சோம பிரதமோ விவிதே கந்தர்வோ விவிதே உத்தரத்திரத்தியோ அகநிஷேவிதி துவியஸ்தே மனுஷ்யா மந்திரம் சொல்றார். இந்த மந்திரத்தை மாப்பிள்ளை ஒரு தடவை சொல்லணும். இந்த சமஸ்கிருதத்தை சொல்ற இந்த மந்திரத்துக்கு தமிழ்ல என்ன என்ன அர்த்தம் தெரியுமா? அதை தமிழ்ல சொன்னா எவனும் அந்த இடத்துல இருக்க மாட்டான். இதுக்கு இந்த தமிழ்ல என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு இந்த உட்காந்துருக்காளே பொண்ணு, இவன் முதல்ல சோமனுக்கு வாக்கப்பட்டா, பிறகு கந்தர்வனுக்கு வாக்கப்பட்டா, பிறகு யமனுக்கு வாக்கப்பட்டா, இப்ப நாலாவது அந்த இழிச்சா பையன் தரப்போறோம். இப்படி சொன்னா எந்த மாப்பிள்ளையாவது உட்காந்துருப்பான ஐயா? மாப்பிள்ளை வீட்டுக்காரன் நிப்பானாங்க? இல்ல ரொம்ப யோக்கியமான குடும்பம், நாங்க நாலஞ்சு கை மாறி இருக்கு. ஐயோ என்ன செய்ய சொல்றீங்க நீங்க? தமிழ்ல சொல்ல போய் உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, சமஸ்கிருதத்தை சொல்லியிருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. அவங்க அம்மாவுக்கு இதை தான் சொன்னாங்க. அம்மாவும் இப்படித்தானா? எதிர்க்கடா எதிர்க்கடா போவோம், போயிட மாட்டானா? எங்கேயா போயிடுச்சு தமிழனுடைய மாண்பு, தமிழுடைய பாரம்பரியம் எங்கே போச்சு? எங்கே கொண்டு போய் திரிச்சுட்டு எங்கே போச்சு? எந்த மதமும் இல்லை, எந்த ஜாதியும் இல்லை. சங்க இலக்கியத்துல எந்த மதம், எந்த ஜாதி? பத்து பொட்டு எட்டு எட்டு தொகை கலித்தொகை அகநானூறு புறநானூறு எதை எடுத்து எங்கேயா இருந்துச்சு ஜாதி சொல்லு? அவங்க தான் நம்முடைய மூதாதையர்கள். அது இருந்துச்சா ஜாதி? குழு வாழ்க்கை வாழ்ந்தான். அரசர்களுக்குள்ளே சண்டை நடந்தது. வெச்சி வெச்சி சூடியவன், வாகை சூடியவன், வேம்பு சூடியவன், தும்பை சூடியவன், ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை நடந்தது. பிரதேச விஸ்தீர்ணம் இருந்ததா? பிரதேச விஸ்தீர்ணம் இருந்ததா? ஒருத்தருக்கு ஒருத்தர் கெட்டிக்காரத்தனம் பார்த்துக்கிட்டு வேணாம் ஒழிய எவன் சொத்துக்கு எவன் ஆசைப்பட மாட்டான். அவன் தான் தமிழன். அந்த வழியில் நாம் வந்தவர்கள். எங்கே வந்து எந்த மதத்தை புத்து புகுத்த பார்க்கிற? இஸ்லாமிய மார்க்கம் என்பது அவருக்கு பிடிச்சிருக்கு, அவர் அதை தழுவுறார். உனக்கு இந்து மதம் பிடிச்சிருந்தால் நீ அதை தழுவிக்கோ. அவருக்கு கிறிஸ்தவ மதம் பிடிச்சிருக்கு, அவர் அதை தழுவுறார். அவர் என்ன, அவர் அங்கிருந்து இத்தாலியிலிருந்து ரோம்ல இருந்து கூப்பிட்டு வந்தா எல்லாரையும் இங்க வாங்க குடும்பம் நடத்துங்கன்னு. இல்லை, இவர் பாபர் வரும்போது கூப்பிட்டு வந்தார் அங்கிருந்து, வாங்குற எல்லாரும் போவோம் இந்தியாவுக்கு போவோம்னு சொல்லி. அந்த மார்க்கம் பிடித்திருக்கிறது. நாளை நான் நினைத்தால் கிறிஸ்தவ மதத்துக்கு மாறலாம், நான் நினைத்தால் இஸ்லாம் மதத்துக்கு மாறலாம். அதுல தலையிட உனக்கு என்ன உரிமை? நீ யார்? பிள்ளையார் போய் பிள்ளையாரையும் ராமரையும் பெரியார் செருப்புட்டு அடிச்சார், ஆகவே அவரை செருப்பு கொண்டு அடிக்கணும்னு சொன்னியே. நான் உன்னை கேட்கிறேன், பிள்ளையார் என்பது என் கலைஞன் கண்டுபிடித்தது, இந்த மண்ணின் மாந்தர்கள் கொண்டாடியது. நான் படிச்சிருக்கிறேன், நான் பிள்ளையாரை தூக்கி தலையில வச்சு சுமந்திருக்கேன். கணபதி ராயன் அவன் இரு காலை பிடித்திடுவோம் என்று சொல்லி ஊர்வலமா போய் தண்ணியில போட்டு கரைச்சி இருக்கிறோம். அந்த பிள்ளையாரை இன்றைக்கு பிளாஸ்டிக்ல செஞ்சு கடலுக்குள்ளே வச்சு ரம்பத்தை வச்சு அறுக்கிறிய, உனக்கு எவனுக்குடா அந்த அதிகாரம் கொடுத்தது? யாரா கொடுத்தது உனக்கு அந்த அதிகாரத்தை? நீ என்ன பிள்ளையாரை ரம்பத்தை வச்சு அறுக்கிறது? அந்த அதிகாரம் மட்டும் உனக்கு யாரு கொடுத்தது? என் கலைஞன் செய்த ஒரு பிள்ளையார் ஒரு வடிவத்தை. இன்னொன்னு தெரியுமா, அந்த ஒரு தைரியத்தை கொடுத்தது உனக்கு பெரியார் தான். அப்படி அறுத்தா ஒண்ணும் செய்ய மாட்டான்னு சொல்லி கொடுத்ததே பெரியார் தான்டா. அந்த தைரியத்தில் தான் நீ அறுக்கிற. நீ பெரியார்னா என்ன, உங்க வீட்டு கிள்ளுக்கிறையா? அவனா உங்க உங்க அப்பா வீட்டுல உங்க ஆத்தா வீட்டுல ஓட்டா கேட்டார் அவரு? இல்ல, தெரியாம கேட்கிறேன். பெரியார் சொன்னார், அது யாருக்கும் தலை வணங்குதில்லை, யார்கிட்டையும் போய் சல்யூட் போட்டு அடிச்சு ஒரு காரியத்துக்காக நின்னதில்லை. அவர் சொன்னார், பேர் வைக்கும் போது சொன்னார், அவர் பேர் வைப்பார். பேர் வச்சா ஒரு ரூபா, சாதா பேர் வச்சா, ஸ்பெஷல் பேர் வச்சா ரெண்டு ரூபா. ஒருத்தர் வந்து ஐயா பேர் வைங்க, ஸ்பெஷலா சாதாவா? ஸ்பெஷலா வைங்க, லண்டன். என்ன இப்படி சொல்லி போட்டிய? என்ன லண்டன் உனக்கு மிதமா தெரியாதாடா? சிதம்பரம்னு வச்சிருக்கான், திருப்பதின்னு வச்சிருக்கான், பழனின்னு வச்சிருக்கான், அதெல்லாம் ஊர் தானடா. லண்டன்னா தேம்ஸ் நதி ஊருது, ரொம்ப கேஷ் காஸ்ட்லியான பேர் வச்சிருக்கான். ஓடிரு ஓடிரு, ரெண்டு ரூபாய்க்கு காஸ்ட்லியான பேர். இன்னொருத்தன் போனான், ஐயா இங்க அந்த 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 பேரெல்லாம் எனக்கு வைக்க வேண்டாம், போய் நல்ல பேரா வைங்க. அப்படியா? ஸ்பெஷலா? ஆமா ஸ்பெஷல், ரெண்டு ரூபா கொடுத்துட்றேன், கொண்டா. வாங்கி வச்சுக்கிட்டு பேர் வச்சார். என்ன பேரியா? காமராஜர். காமராஜர்னு பேர் வச்சார். சந்தோஷம் அவனுக்கு. தான் படிக்காவிட்டாலும் படிக்காத தலைமுறை இருந்த காரணத்தினால் இந்த நாடு அடிமைப்பட்டது, வரக்கூடிய தலைமுறை படிக்க வேண்டும் என்று சொல்லி கல்விக்கூடங்களை திறந்தாரே காமராஜர். மதிய உணவு போட்டாரே காமராஜர். அந்த காமராஜரை கொல்ல துணிந்த கூட்டம் தானே ஆர் எஸ் எஸ். தெரியாதா? டெல்லியிலே உயிரோடு கூட கொளுத்த துணிந்த கூட்டம் தானே ஆர் எஸ் எஸ். அந்த வரலாறுலாம் மறந்து போமா ஆளுகளுக்கு? பெரியார்னா என்ன நினைச்ச நீ?
எப்பேற்பட்ட ஒரு ஒரு தொண்ணூத்தி நான்கு வயது வரைக்கும் இந்த பூமி புந்தை இப்ப ஏழு தடவை சுத்தி வந்தால் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரம் தமிழ்நாடு முழுக்க சுத்தி வந்து இந்த தேசத்து மக்களுக்காக இடஒதுக்கீட்டு கொள்கையை தன்னுடைய கடைசி வரைக்கும் தன் நெஞ்சில் குத்திய முள்ளாக கடுமையாக உழைத்து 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 நான் இவ்வளவு உழைத்த பிறகும் இனியும் இவன் தஸ்யுக்கள் என்று சொல்லி அந்த மேல்சாதியில் சொல்லுகிறார்களே விபச்சாரியின் மக்கள் என்பதை இனியும் ஒத்துக்கொண்டு அவனுக்கு பின்னாடி திரிகிறார்களே என்று கண்ணீர் விட்டு இறந்தவர் பெரியார் தமிழர்களுக்காக. அப்பேற்பட்ட ஆளை ரொம்ப லேசா சொல்றான் செருப்பு கொண்டு அடிக்கணும்னு சொல்லி. அதை கேட்க யாருக்கும் வழி இல்லை. அடையப்பா அவரு வைகோ என்னன்னு கேட்க மாட்டேங்கிறாரு, டாக்டர் கலைஞர் என்னன்னு கேட்க மாட்டேங்கிறாரு, யாருமே ஒண்ணும் கேட்கலையா. ம் இவர் தான் இன்னைக்கு இந்த விருதுநகர் மாவட்டம் நிக்க போறாராம். அவரு இந்த எங்க ஊர்ல செகண்ட் செகண்ட் ஒருத்தர் இருந்தார். நாங்கள் எல்லாரும் எல்லாரும் விளையாடுவோம். ஒரு கள்ளம்போலீஸ் விளையாட்டு விளையாடுறோம் அப்படின்னு சொன்னா எல்லாரும் நான் ஃபர்ஸ்ட்டு, நான் செகண்டு, நான் தேர்டு, நான் நாலு, நான் அஞ்சாவது அப்படின்னு. இந்த செகண்டுங்கிறவனுக்கு ஏன் அப்படி பேர் வந்துச்சுன்னா, அவன் எந்த காலமும் ஃபர்ஸ்டாக வந்து விட மாட்டோம் அப்படின்ட்டு அவன் என்ன விளையாட்டு ஆரம்பிப்பாடா அப்படின்னா எடுத்த உடனே நான் செகண்டு அப்படின்றான். ஏய் முதல்லயே செகண்ட் சொல்றான், ஃபர்ஸ்ட்னு சொன்னான் என்ன அவனுக்கு அப்படி ஒரு தாழ்வு மனப்பான், நான் எந்த காலமும் நான் ஃபர்ஸ்டாக வந்து விட மாட்டோம்டா அப்படின்ட்டு எடுத்த உடனே செகண்டுன்றான். அதே மாதிரிதான் நம்ம செகண்ட் வைகோ. ஆமா, எங்க ஆள்லாம் தெரிஞ்சாலும் சரி கூட்டணிக்கு முத ஆளா போயிடுவார். நான் வரேன், வாங்க வாங்க, நீங்க இந்தியா முழுக்க போகணும். ராஜ்நாத் சிங் அவர் ஒரு முடிவு பண்ணிட்டாரு, நீ விருதுல ஜெயிச்சாங்க வரவா, உன்னை இந்தியா முழுக்க சுத்த விட்டு சொல்லி முடிச்சிடும் பாரு, வா வா அப்படின்னு பார்த்தா இவர் துண்டை முறுக்கிட்டு திரிவார். ஆ ஊ ஜெய அந்த அம்மா கூட கூட்டணி வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னார். இல்லாதான் முதலமைச்சர் ஆ ஊன்னார். எலெக்ஷன் இருந்துச்சு அந்த அம்மா, நீங்க வேண்டாம் வைக்கோ, வேற வேற இடம் பார்த்துக்கோங்க. பிறகு இங்கிட்டு வந்தார், நான் கலைஞரை அமர்த்தாமல் விடமாட்டேன். அப்படியா, கடுமையா பிரச்சாரம் பண்ணுங்க. எல்லா இடத்துலையும் பிரச்சாரம் பண்ணிட்டேன், எலெக்ஷன் முடிஞ்சு கூட்டணி பத்தி பேசுமா, இல்ல வேண்டாம் நீங்க வேற இடம் பார்த்துக்கோங்க. அதே கதை தான் ஆக போகுது இப்போ. இவர் விஜயகாந்த் இருபது இடம் நானூறு கோடி, அசைக்க முடியாது என்னைய. மன்மோகன் சிங் இருபது கோடிக்கு உங்க கட்சியில் யாருப்பா இருக்கா? இருபது எம்பிக்கு பேசுறதுக்கு ஆள் இருக்கானா பார்லிமெண்ட் வந்து பேசுற மாதிரி? சரி அதை விடுங்க, நானூறு கோடி. நானூறு கோடியா? நான் கடை கோடியை கூட பார்த்தது இல்லை. கோடி கோடியெல்லாம் அங்கே அடிச்சு வச்சுக்கோ, அங்கே போ, எனக்கு ஏதோ சம்பளம் தான் போட்டு தராங்க, அங்கே போய் வாங்கிக்கோ.
என்னை பத்தி உங்களுக்கு தெரியாது, கெடுக்கிறதா என் வேலை. இந்த இந்த முனிசிபாலிட்டியில் இல்லை இந்த பிடிஓ ஆஃபீஸில் பூரா வந்து கான்ட்ராக்டு கான்ட்ராக்ட் போடுவாங்க, டெண்டரு. பெரிய பெரிய கான்ட்ராக்ட்காரங்கெல்லாம் வந்து டெண்டர் போடுவாங்க. என்னை மாதிரி ஒன்றுக்கு மொத்தம் அனுப்பி டெண்டர் போடுவான். ஏன்பா நீ எதுக்கு டெண்டர் போட்டிருக்க? ஆ நான் போடல, போடக்கூடாதுன்னா பகடி கொடு, பகடி கொடு விளைவிக்கிறேன். இது பகடி வாங்குறதுக்காகவே டெண்டர் போவான். ஏன்னா இவர் தொகுதியில் ஒரு ஒரு லட்சம் ஓட்டு பிரிப்பாராம். ஒரு லட்சம் ஓட்டுல எண்பதாயிரம் ஓட்டுல தோ ஜெயிக்கிறவன் தோத்து போவானா இல்லையா? அப்ப நீ ஜெயிக்கணும்னா, நான் கெடுக்காம இருக்கணும்னா சில்லறையை போடு. இவர் இன்னொருத்தர் அவரு பாட்டாளி மக்கள் கட்சி, அவர் என்ன பண்றாரு, எங்கெங்க காதலிக்கிறாங்களோ அவர் பின்னாடியே அலைகிறாரு. ஏ உன் கட்சி என்ன, உன் கொள்கை என்ன, அதை சொல்லி ஓட்டு கலப்பா. காதலிக்கிறவங்க பிள்ளை நீ எதுக்கு அலையிற? இல்ல இந்த தாழ்த்தப்பட்டவங்கெல்லாம் நல்லா ஜம்முன்னு ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு பவுடர் போட்டுக்கிட்டு முடியை அப்படி வச்சுக்கிட்டு நல்லா பேண்ட் ஷர்ட் போட்டுக்கிட்டு வந்து இந்த பொம்பளை பிள்ளைகளை ஏமாத்திடுறாங்க. சரி, நீ ஏமாத்தி பாரு, நீ ஏமாத்தி பாரு. அவன் வாலிபன், அவ எவனை போறவங்கள ஒரு குமரி பெண்ணு, ரெண்டு பேரும் விரும்புறாங்க, காதலிக்கிறாங்க. நல்ல சட்டை போட்டு தான் ஒருத்தன் காதலிக்க என்ன இருக்கு, கோமணம் கட்டினா காதலிக்க மாட்டானா? இல்லை எப்படின்னு கேட்க, வயசு தான் வேணுமே ஒழிய ட்ரெஸ் வேண்டியது இல்லை. ரெண்டு காதல் பண்ற ரெண்டு பேருக்கு இருக்கிற இடத்துல உங்க கட்சிக்கு என்ன வேலை, அடுத்த ஆளுக்கு என்ன வேலை? அதுதான் நம்முடைய பழம் பாடல்கள் பூரா சொன்னா தலைவன் தலைவின்னு தான் எழுதியிருப்பான். தோழி, தலைவன் தலைவி தோழின்னு தான் வரும் காதல் பாடல்களை பூரா. ஏன்னா காதல் என்பது ரெண்டு பேர் சம்பந்தப்பட்ட விஷயம், அதுல பேரே வரக்கூடாது. நான் யார் தலையிடுறதுக்கு? காதலிக்கிற விஷயத்துல ஒரு கட்சிக்கு என்ன வேலைங்க? காதல் விஷயத்துல கூறு விட வேண்டாம். டாக்டருங்கிறாரு, ஒரு வயசுல காதல் வருமா வராதா? இதை கெடுக்கிறதுக்கு ஒரு கட்சியா? இல்ல தெரியாம கேட்க, இதுக்கா கட்சி? காதல் என்பது நம்ம பாரம்பரிய மரபு. அது ஒரு அரசியல் கட்சி செய்ய வேண்டிய வேலை அதுவல்ல. மக்களை சந்தித்து இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் நேர்மையோடு வந்து கேட்குது, ஒவ்வொருத்தரையும் கை நீட்டி பேசுது. உனக்கு என்ன உரிமை இருக்கிறது ஓட்டு கேட்கறதுக்கு? bjp காங்கிரசுக்கு என்ன உரிமை இருக்கிறது? ஒரு சாதாரண இடத்துல கிணறு தோண்டும் போது ஒரு செம்பு கிடைச்சாச்சுன்னா அதை ஒளிச்சு வச்சாச்சுன்னா தாசில்தார் வந்துடுறாரு போலீஸோட. பூமி கீழே இருக்கிறது பூரா சர்க்காருக்கு சொந்தம்னு ஒண்ணு தெரியாதா? அது என்ன இருக்கு? ஒண்ணும் இல்லை. ஓட்ட முக்கா தொட்டா இருக்கு. அந்த காலத்துல ஓட்ட முக்கா தொட்டுன்னு இருக்கும், அதுதான் இருக்கு. அவனை வச்சு போலீஸ் ஸ்டேஷன்ல அடிக்கிற அடி அடேங்க அப்பா பின்னி எடுத்துட்டேன்.